குடியினால் ஏற்படுகின்ற விளைவினை சொல்லுகின்ற வண்ணமாக ஒரு குடும்பத்துல என்ன குமாரு, ஒரு குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டி குடிச்சிட்டு சண்டை போட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கிறது இல்ல, புருஷங்காரன் குடிக்கிறதுனால பொண்டாட்டி சண்டை போட்டா போடுறது. அந்த பாட்டு போட்டுடலாமா? அந்த பாட்டு போட்டுடலாமா? போட்டுடலாமா?
சாராயம் குடிக்கலன்னு சத்தியம்தான் செஞ்சியா. சாராயம் குடிக்கலன்னு சத்தியம்தான் செஞ்சியா.
ஆமா, அதுக்கு இப்ப என்ன?
இந்த ஊராக சிரிக்கும் முன்னே இந்த ஊரு வம்பு நமக்கு வேணாம் சொன்னா கேளையா. என்ன உதைச்சாலும் பட்டுக்கிறேன் என்னதானையா. இந்த ஊரு வம்பு நமக்கு வேணாம் சொன்னா கேளையா. இந்த ஊரு வம்பு நமக்கு வேணாம் சொன்னா கேளையா. என்ன உதைச்சாலும் பட்டுக்கிறேன் என்னதானையா.
அடி உடம்பு வலிக்குதுன்னு ஓடு மண்ணு மருந்தடிச்சே. அடிய உடம்பு வலிக்குதுன்னு ஓடு மண்ணு மருந்தடிச்சேன். நீ வீட்டுல கோழிக்கறி சமைச்சானுதான். அடிய புள்ள நீ வீட்டுல கோழிக்கறி சமைச்சானுதான். எங்க அண்ணன் குமாரோட சேர்ந்து ஒரு குவாட்டர் எடுத்து நான் கொடுச்சேன். அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவேன். அடி என்ன திமிரு, என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவேன். உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவேன். அடி என்ன திமிரு உனக்கு இருந்தா எதிர்த்து பேசுவேன். உன்னை இழுத்து போட்டு வெளுத்து நாக்க என்ன பண்ணுவேன்.
வக்கர உதவக்கர ஒன்ன கட்டி கரணப்பட்டு பத்து வட்டி.
என்ன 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 என்ன
உதவக்கர உதவக்கர ஒன்ன கட்டி கரணப்பட்டு பத்து வட்டி.
யாருதான் கடன்படல?
உன்ன அசிங்கமா திட்டி திட்டி, உன்ன அசிங்கமா திட்டி திட்டி, இன்னும் அடங்கலையே இந்த புத்தி. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. கோணி சாக்கு நானும் தாரேன் நீ எடுத்துக்க. குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க. குடிச்சிருந்தா மரியாதையா போய் படுத்துக்க.
அடி மேனி வலிக்குதுன்னு மணி குவாட்டு ஒன்னடிச்சே. அடி உள்ளைய மேனி வலிக்குதுன்னு மணிக்குவாட்டு ஒன்னடிச்சே. அதுக்கு கோணி எடுத்து தந்து அடிய உள்ள நீ கோணி எடுத்து தந்து எனக்கு கோபம் வர செய்கிறியே. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? அடி என்ன தனியா, என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போறேன் பாரு. அடி என்ன தனியா படுக்க சொல்லி எங்கடி போற? உன்னை இழுத்து போட்டு வெளுத்த போறேன் பாரு.
இனி என் மேல கைய வச்சவும் மரியாதை கெட்டு போகும்.
ஏய் சரி, நீ ஆம்பளையா இல்லையா?
நான் ஆம்பளை இல்லையா?
ஆம்பளை தானே. ஒரு ஆம்பளை அடிக்கையில உனக்கு ரோசம் வரணுமா?
என்னது கெவிக்கல?
அடுத்து அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, உனக்கு ரோசம் இல்ல. பாத்து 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 பாத்து. இங்க இரு, அடுத்த வீட்டு சண்டைனா ஆசையா ரசிப்பேன். உன்னோட ஒண்ணு. ஏய் ஏய் ஏய், இந்தரியா என்னைய என்னன்னு கேட்க வந்திருக்க? சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போடா, நீ போடா. ஏய், நான் பாத்துக்கிறேன்டா, நீ இருடா, நீ இருடா, நீ இருடா, நீ இருடா, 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 கேட்டு கேட்டு.
எதுக்கு ஒரு அளவு உண்டு? என் மேல கைய வச்சவோ மரியாதை கெட்டு போகும். இனி என் உறவோ உறவு, இனி என் உறவோ உறவு இத்தோட விட்டு போகும். கல்லானால கணவனை தான் விட்டுட்டு போறேன், நான் கல்லானால கணவனை தான் விட்டுட்டு போறேன். நீ புல்லானால புருஷனை தான் பொறுமையா போறேன். கல்லானால கணவனை தான் விட்டுட்டு போறேன், நான் கல்லானால கணவனை தான் விட்டுட்டு போறேன். நீ புல்லானால புருஷனை தான் பொறுமையா போறேன், நீ புல்லானால புருஷனை தான் பொறுமையா போறேன்.
எங்க பூமாரி அம்மன் கோயில் கொண்டு, எங்க பூமாரி அம்மன் கோயில் கொண்டு, இது ஆரிய கொம்பட்டி சீமையடி. எங்க பூமாரி அம்மன் கோயில் கொண்டு, இது ஆரிய கொம்பட்டி சீமையடி. இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள எடக்கு முடக்க பேசுனாக்கு, இந்த ஊரை தாண்டி கிணத்துக்குள்ள உன்னை வெட்டி போடு வண்டி. புருஷங்காரன் பக்கம் வந்தா கைய வாங்குற, புருஷங்காரன் பக்கம் வந்தா கைய வாங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன். அடி புருஷங்காரன் பக்கம் வந்தா கைய வாங்குற, நான் போதையில இருக்கிற நான் துணிஞ்சு பேசுறேன்.
எதுக்கு ஒரு அளவு உண்டே முறைத்தான் நானும் உண்டே.
என்ன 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 என்ன
எதுக்கு ஒரு அளவு உண்டே முறைத்தான் நானும் உண்டே.
அப்படி பொறுக்காம என்ன பண்ண போற? என்னவா இருக்கும் குமாரு?
கோட்டரா இருக்கும்.
கோட்ரு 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 மட்டும் இல்ல மாமா, ஆஃப் ஃபுல்லு கட்டிங் ஓல்டு மங்கு சாராயம் rum gin whisky vodka 5000 10,000 Maruti Napoleon Royal Royal Palace Accord 48 18 beer எல்லாம் என்னம்மா?
சொன்ன உடனே சார், சொன்ன உடனே கோச்சுக்கிறீங்க, சொன்ன உடனே கோச்சுக்கிறீங்க. ஏம்மா குடிக்கிற எங்களுக்கே இவ்வளவு பேரு தெரியல, உனக்கு எப்படிமா தெரியும்?
எல்லாம் ஒரு மனப்பாடம் தான் மாமா.
இல்லை டெய்லி இது யூஸ் பண்றியோ?
ஏய் இப்படி சரக்கு யாருக்கடா கொடுப்போம்? மொத்த சரக்கையும் ஒத்தால கொடுத்தா இன்னைக்கு என்னடா முகம் ஒரு மாதிரி இருக்கே, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
தூக்கம் இல்லையா சார்?
எப்போதும் போல இல்லையே, மூஞ்சி எப்போ கலகையா இருக்கும்ல, அது மாதிரி இல்லையே. ராத்திரி தான் குடிச்சானா? ஆரம்பிச்சுட்டானா? அட சண்டாளா சண்டாளா, எமனையே பாத்திருக்கியா நீ? எமனை பாத்திருக்கியா? அவன் எமனை பார்த்துட்டு திரும்பி வந்தாலியா குடிச்சிட்டு குடினால டாக்டர் கிட்ட கொண்டு போய் சேர்த்து இனிமே நீ அந்த பாட்டில தொட்டினா முடிஞ்சிரும். வாரு தேவாங்க மாறுறீங்க மாறுறீங்க. அட சண்டாளா சண்டாளா, என்ன குடிச்சியா? குடிச்சியா? குடிக்கலையா? சரி இங்க வர இரு. இந்த மொத்த சரக்கு இந்த அவன் ஒத்தாலா குடிக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சுட்டு இனிமே குடிக்க கூடாது, சரியா? அவன்கிட்டே கொடுக்கல, என்ன கொடுத்தாலும் அவனுக்கே கொடு.
எடுத்தாடி விளக்க மாத்த
குடிகார ராஸ்கல், குடிக்கலாமா?
அட இழுத்து விடுறேன் நானு ரெண்டு.
குடிக்கலாமா? என்ன குமார், குடிக்கலாமா? குடிக்கலாமா? குடிக்கலாம். என்ன நல்லது நான் குடிக்கிறோம், கெட்டது நான் குடிக்கிறோம், கல்யாண நாள் குடிக்கிறோம், பிறந்த நாள் குடிக்கிறோம், திருநாள் தேவன் குடிக்கிறோம், குடிக்கிறோம். மாப்பிள்ள மனசே சரியில்லடா, வாடா போய் தண்ணி அடிப்போம்னு கவலையா இருந்தாலும் குடிக்கிறோம். மாப்பிள்ள பாஸ் பண்ணிட்டேன், வேலை கிடைச்சிருச்சு, வாடா பார்ட்டின்னு சந்தோஷமா இருந்தாலும் குடிக்கிறோம். குடிக்கிறோம். இப்படி எதுக்கு எடுத்தாலும் குடிக்கிறோம். குடிக்கலாம். அந்த பிள்ளை குடிச்சிட்டு அக்கம் பக்கத்துலயும் இப்படி வீட்டுலயும் போய் சண்டை போட்டா தான் தப்பு. அப்படி சண்டை போடுற வீட்டுல மட்டும் இப்படி தீர்வா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி சொல்லி
எடுத்தாடி விளக்க மாத்த இழுத்து விடுறேன் நானு ரெண்டு. வாய வாயா வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு. வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு. வாய வாய தாரே அடி வாங்கி கொஞ்சம் பாரு.
அடி உன் மேல சத்தியமான ஒயின் ஷாப்பு போக மாட்டேன். அடி உன் மேல சத்தியமான ஒயின் ஷாப்பு போக மாட்டேன். குமாரு பைய ஓசையில கொடுத்தாலும் இனி இந்த பைய ஓசையில கொடுத்தாலும் நான் உண்மையில குடிக்க மாட்டேன். அடி இனி எதுக்கடி கோபம் என ஏத்துக்கடி நான் பாவம். அடி இனி எதுக்கடி கோபம் என ஏத்துக்கடி நான் பாவம். அடி இனி எதுக்கடி கோபம் என ஏத்துக்கடி நான் பாவம். அடி இனி எதுக்கடி கோபம் என ஏத்துக்கடி நான் பாவம்.
நன்றி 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 ரசிகர்களே. அரங்கில் தொடர்கின்ற அற்புதமான திரை இசை பாடல்களும் கிராமிய இசை பாடல்களும் எவ்வாறு பின்னி பிணைந்து கிடக்கிறது என்பதனை நினைவுபடுத்துகிற வண்ணமாக எங்கள் நிகழ்ச்சியினுடைய ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தை தொடர்ந்து நிகழ்ச்சி நிறைவு காட்சியாக உச்சகட்ட காட்சியாக.